அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம பார்க்க போறது பள்ளிகள் மற்றும் கல்லூரிகள் துவங்கப்படுவதை முன்னிட்டு மாணவர்கள் இலவசமாக அரசு பேருந்துகளை பயன்படுத்துவது குறித்து முக்கியமான ஒரு அறிவிப்பு ஒன்று தமிழ்நாடு அரசு சார்பாக வெளியிடப்பட்டுள்ளது. அதை பற்றிய முழு தகவல்களையும் தெளிவா இந்த வீடியோல நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோவை முழுசா பாருங்க. இந்த வீடியோவை நிறைய பேருக்கு share பண்ணுங்க. மனித சேவை சேனலை subscribe பண்ணாதவங்க subscribe பண்ணி பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க. 2025 2026 கல்வியாண்டு பள்ளி மற்றும் கல்லூரிகள் விரைவில் துவங்கப்படுவதை முன்னிட்டு மாணவர்கள் இலவசமாக அரசு பேருந்து பயன்படுத்துவதை குறித்து தமிழ்நாடு அரசு சார்பாக ஒரு செய்திக்குறிப்பு ஒன்று வெளியிடப்பட்டுள்ளது. தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் உத்தரவிற்கிணங்க வரும் 2/6/2025 அன்று முதல் பள்ளிகள் திறக்கப்படுவதை முன்னிட்டும் அதன்பின் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, அரசு பல் தொழில்நுட்ப கல்லூரி, அரசு தொழிற்பயிற்சி நிலையம் திறக்கப்பட உள்ளதை முன்னிட்டும் தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகங்களால் 2024 2025 கல்வியாண்டுக்கு ஏற்கனவே வழங்கப்பட்ட பயண அட்டை அல்லது புகைப்படத்துடன் கூடிய அடையாள அட்டை அல்லது பள்ளி சீருடையுடன் மாணவ மாணவியர்கள் தத்தம் இருப்பிடத்திலிருந்து தாம் பயிலும் பள்ளி வரையிலும் கட்டணம் இல்லாமல் பயணம் மேற்கொள்ளலாம் என தமிழ்நாடு போக்குவரத்து மற்றும் மின்சாரத்துறை அமைச்சர் அவர்கள் அறிவிப்பு வெளியிட்டுள்ளார்கள். தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் உத்தரவிற்கு இணங்க வரும் 2/6/2025 அன்று முதல் பள்ளிகள் திறக்கப்படுவதை முன்னிட்டும் அதன் பின்னர் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகள், அரசு பல் தொழில்நுட்ப கல்லூரிகள், அரசு தொழிற்பயிற்சி நிலையங்கள் ஆகியவை திறக்கப்பட உள்ளதை முன்னிட்டும் 2025 2026 கல்வியாண்டில் மாணவர்கள் மற்றும் மாணவியர்களுக்கான கட்டணமில்லா புதிய பேருந்து பயண அட்டை அவர்தம் பயிலும் பள்ளிகள் மற்றும் கல்லூரிகளிலேயே அவர்களின் இணையதளம் வழியாக பதிவிறக்கம் செய்யும் வகையில் அனைத்து ஏற்பாடுகளும் செய்யப்பட்டு வருவதால் அதற்கு உண்டான கால அளவினை கருத்தில் கொண்டு தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகங்களால் 2024 2025 கல்வியாண்டிற்கு ஏற்கனவே வழங்கப்பட்ட பயண அட்டை, பள்ளி மாணவ மாணவியர்கள் சீருடை அல்லது பள்ளிகளில் வழங்கப்பட்ட புகைப்படத்துடன் கூடிய அடையாள அட்டையை நடத்துனரிடம் காண்பித்து தத்தம் இருப்பிடத்திலிருந்து தாம் பயிலும் பள்ளி வரையிலும் சென்று வருவதற்கு, அதே போன்று அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, அரசு பல் தொழில்நுட்ப கல்லூரி, அரசு தொழிற்பயிற்சி நிலைய மாணவ மாணவியர்களும் 2024 2025 கல்வியாண்டில் வழங்கப்பட்ட கட்டணமில்லா பேருந்து பயண அட்டையை அல்லது தங்களது கல்வி நிறுவனத்தால் வழங்கிய அடையாள அட்டையை நடத்துனரிடம் காண்பித்து கட்டணமின்றி பயணிக்க அனுமதிக்கப்படுகிறது. மேலும் பள்ளி துவங்கும் மற்றும் முடியும் நேரம் வரை பேருந்துகள் சரியாக இயங்குவதை கண்காணித்திட அலுவலர்கள் குழு நியமிக்கப்பட்டுள்ளது என்றும் உரிய பேருந்து நிறுத்தத்தில் பேருந்துகளை நிறுத்தி மாணவ மாணவியர்களை பாதுகாப்பாக ஏற்றி இறக்கி செல்ல அனைத்து தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழக நடத்துனர் மற்றும் ஓட்டுநர்களுக்கும் அறிவுரைகள் வழங்கப்பட்டுள்ளது என்றும் செய்திக்குறிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. ஆகவே மாணவர்கள் உங்களுக்கான புதிய இலவச பயண அட்டை கிடைக்கும் வரை ஏற்கனவே பயன்படுத்திய பயண அட்டையை பயன்படுத்தி பயணம் மேற்கொள்ளலாம் என தெரிவித்துக் கொள்ளப்படுகிறது. ஆகவே மாணவர்கள் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார். ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு உபயோகமா இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, share பண்ணுங்க. மனித சேவை சேனலை subscribe பண்ணாதவங்க subscribe பண்ணி பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணுங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.